கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பான நாமத்தில் உங்கள் யாவருக்கும் கிருபையும் சமாதானமும் நிறைவாய் உண்டாயிருப்பதாக. பொதுவாக இன்றைய காலகட்டத்தில் கிறிஸ்துவ ஜீவியத்தில் நாம் விசுவாசத்தை விட்டு வழி விலகி போய்விடுகிறோம். நமக்கு இந்த விசுவாச காரியம் என்றாலே ஒரு சில நேரத்தில் மிகவும் சோர்வு வந்து விடுகிறது. இந்த சோர்வு நம்மை என்ன செய்கிறது என்றால், தேவ சமூகத்தில் எழுந்து காத்திருக்க வைப்பதில்லை, தேவனுடைய வார்த்தைகளை கேட்க விடுவதில்லை. இந்த தேவனுடைய வார்த்தையை சரியாக கேட்காதது நிமித்தமாகவே இந்த சோர்வு நமக்கு வருகிறது. சத்துருவானவன் மிகவும் தந்திரமானவன். அவன் என்ன செய்வான் என்றால், கர்த்தருடைய வார்த்தையை உங்கள் காதுகளில் கேட்க விடாமல் மனுஷர்களுடைய வார்த்தைகளுக்கு அதிக பலன் உண்டு என்று நம்மை எண்ணச் செய்கிறான். இப்படி எண்ணுவது நிமித்தம் நாம் கர்த்தரை விட்டு பின்வாங்கி போய்விடுகிறோம். ஒருவித பயம், கலக்கம், நம்மால் ஜெபிக்க முடியுமா, ஜெபித்து நம்மால் ஜெயம் பெற முடியுமா என்ற சந்தேகம் நம்முடைய வாழ்க்கையில் வருகிறது. எனவே இந்த சந்தேகத்தின் நிமித்தமாக நாம் தேவனுடைய தரிசனத்திலிருந்து பின்வாங்கி போய்விடுகிறோம். தேவன் நம் மீது வைத்த தரிசனம் நம்மளுடைய வாழ்க்கையில் நிறைவேறாமல் போய்விடுகிறது. அதற்காக தான் அந்த பிசாசு நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு சந்தேகத்தையும் அவ்விசுவாசத்தையும் மனுஷருடைய வார்த்தைக்கு தான் பலன் அதிகம் உண்டு என்றும் அவன் கொண்டு வருகிறான். அந்த சிந்தனைக்குள் நம்மை நடத்துகிறான். இங்க எலியாவை பாருங்க, வேதாகமத்தில் அவன் மிகவும் வல்லமையான மனுஷன், கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவன். அவன் ஜெபித்த உடனே வானத்திலிருந்து அக்கினி இறங்கி அந்த பலியை பட்சித்து போனது என்று நாம் வாசிக்கிறோம். பாகால் தீர்க்கதரிசிகளுக்கு முன்பாக கர்த்தரே தேவன் என்று கர்த்தர் பட்சத்தில் நின்று அனைவருக்கும் விசுவாசத்தை கொண்டு வர வைத்தவன். ஆனால் இன்னைக்கு அந்த விசுவாசம் இல்லை. அவனுடைய வாழ்க்கையில் மிக சோர்வு, சோர்ந்து போய் அவன் படுத்து கிடக்கிறான். 1 ராஜாக்கள் 19ஆம் அதிகாரம் 5வது வசனம் 7வது வசனம் வாசிக்கும் போது, நீ எழுந்து நட, நீ போக வேண்டிய பிரயாணம் வெகு தூரம் என்று அவனுக்கு வார்த்தை வருகிறது. இந்த வார்த்தைகள் எல்லாம் நம்மளுடைய வாழ்க்கையில் கேட்கிறோம், ஆனால் அதன்படி வாழ்கிறோமா? கர்த்தருடைய வார்த்தை, எனக்கு ஆண்டவருடைய வார்த்தை வந்து விட்டது என்று சொல்கிறோம். அதன்படி நம்ம நடக்க வேண்டும் என்று முயற்சி எடுத்த உடனே நம்முடைய சோர்வு நம்மை தாக்குகிறது. காரணம், தேவனுடைய தரிசனம், தேவன் நம் மீது வைத்த தரிசனம் அது நம்மளுடைய வாழ்வில் நடக்கக்கூடாது என்று சத்துருவானவன் வகை தேடிக் கொண்டிருக்கிறான். அப்படி அல்ல, நமக்கு எதிராக எவ்வளோ பெரிய கூட்டம் வந்தாலும், உன் பக்கத்தில் 1000 பேரும் உன் வலது பக்கத்தில் 10,000 பேரும் விழுந்தாலும் கர்த்தர் நம்மை ஜெயம் எடுக்க வைக்கிறார். கர்த்தர் ஒரு தரிசனத்தை நம்மளுடைய வாழ்க்கையில் வைத்திருக்கிறார் என்றால் அந்த தரிசனம் நிச்சயம் நிறைவேறும்படி கர்த்தர் நமக்கு உதவி செய்கிறார். எலியா சோர்ந்து போய் கிடக்கிறான். 1 ராஜாக்கள் 19ஆம் அதிகாரம் 3வது வசனத்தை வாசித்து பார்த்தால், சாதாரண ஒரு மனுஷன் யேசபேலின் வார்த்தைகளுக்காக, அந்த மனுஷின் வார்த்தைகளுக்காக அவன் பயந்து போய் ஓடுகிறான்.
இன்றைக்கும் அந்த பயம் என்ன செய்யும்? இன்றைக்கும் அந்த சந்தேகம் நம்மளுடைய வாழ்க்கையில் என்ன செய்கிறது? தேவனை விட்டு பின்வாங்க செய்கிறது. நம்மளுடைய வாழ்க்கைக்கு அடுத்த உயர்வுக்கு நகர்த்த, அடுத்த உயர்வுக்கு கொண்டு போக மாட்டேங்குது. இதனால்தான் நம்மளுடைய வாழ்க்கை ரொம்ப நாளாக ஒரே சூழ்நிலையில் இருப்பது போல் இருக்கும். அந்த சந்தேகம் நம்மை தேவ சமூகத்திலிருந்து ஓட வைக்கிறது. அந்த சந்தேகம் நம்மளுடைய தரிசனத்தை நம்மளுடைய வாழ்க்கையில் நிறைவேற விடாமல் வைக்கிறது. ஆனால் ஏசாயா 40:29 வசனத்தின் பிரகாரம் கர்த்தர் கூறுகிறதாவது, சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார் என்று நாம் வாசிக்கிறோம். இன்றைக்கும் கர்த்தருடைய தரிசனத்தை நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்க விடாமல் மனுஷர்களுடைய வார்த்தைகளுக்கு வலிமை அதிகம் என்று நம்மை நம்ப வைத்துக் கொண்டிருக்கிற சத்ருவின் வார்த்தைகளை கர்த்தர் நிர்மூலம் செய்கிறார். இதோ அவருடைய வார்த்தை நமக்கு வருகிறது. சோர்ந்து போயிருக்கும் நம்மை அது பலப்படுத்துகிறது. சத்துவம் இல்லாத நமக்கு கர்த்தர் சத்துவத்தை தருகிறார் என்று ஏசாயா 40:29 வாசிக்கிற பிரகாரம் நம்மளுடைய தரிசனத்தை நம்மளுடைய வாழ்க்கையில் நிறைவேற்ற கர்த்தர் நமக்கு பலன் தருகிறார். எல்லோரும் கோலியாத்தின் வார்த்தைகளுக்காக பயந்து அவர்கள் எல்லோரும் இருக்கிற நிலையிலே இருக்கிறார்கள். அந்த யுத்தம் நீண்ட நாட்கள் நீடித்துக் கொண்டே இருந்தது. ஆனால் கர்த்தருடைய வார்த்தைக்கு பயப்படுகிற மனிதன் ஒருவன் வந்தான், தாவீது. அவன் கோலியாத்துக்கு முன்பாக போய் நிற்கிறான். கோலியாத்தோட வார்த்தைகள் எல்லா மனுஷர்களையும் பயப்படுத்துகிறது. ஆனால் தாவீதை பயமுறுத்த முடியவில்லை. ஏனென்றால் கர்த்தருடைய ஆவியானவர் அவனுக்குள் இருந்தபடியினால். இதோ தேவன் நமக்கு பயத்தின் ஆவியை தரவில்லை, பலமுள்ள ஆவியை தந்திருக்கிறார். சத்துருக்களை அதமாக்குகிற ஆவியை நமக்கு தந்திருக்கிறார். பரிசுத்த ஆவியானவரின் அபிஷேகத்தை கர்த்தர் நமக்கு தந்திருக்கும் பொழுது இதோ எந்த கோலியாத்தும் நம்மை மேற்கொள்ள முடியாது. மனுஷருடைய வார்த்தைகளுக்கு பயப்படுவதை நிறுத்திவிட்டு தேவனுடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படிந்து நம்மளுடைய ஜீவனையும் நம்மளுடைய ஆத்துமாவையும் தேவ சமூகத்திற்கு முன்பாக இனி நான் அல்ல கர்த்தாவே நீரே என்று நம்மை ஒப்பு கொடுக்கும் போது கர்த்தர் கூறுகிறதாவது, நீ போக வேண்டிய பிரயாணம் வெகு தூரம், உன்மேல் ஒரு தரிசனம் உண்டு, உன்மேல் ஒரு தரிசனத்தை வைத்துதான் இந்த உலகத்திற்கு நான் அனுப்பியிருக்கிறேன் என்று கர்த்தர் கூறுகிறார். அந்த தரிசனத்தை நிறைவேற விடாமல் தடுக்கிற இந்த போராட்டங்களிலிருந்து கர்த்தர் இன்னைக்கு விடுவிக்க நமக்கு சித்தமாயிருக்கிறார். அதை விடுவிக்கும் பொழுது நாமும் கோலியாத்துடைய வார்த்தைக்கு பயப்பட்டல்ல, அவனை எதிர்த்து அவனை கீழடக்க கர்த்தர் நம்மை அபிஷேகித்திருக்கிறார். இன்றைக்கும் கர்த்தர் நம்மை அபிஷேகிக்கும்படியாக, நம்மளுடைய வாழ்க்கையில் அவருடைய தரிசனத்தை நிறைவேற்றும்படியாக அவர் நமக்காக காத்திருக்கிறார். நாம் கர்த்தருடைய பலத்தில் எழுந்திருப்போமா?
ஒன்னே ஒண்ணு நம்ம சொல்ல வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். சோர்ந்து போறது நம்மளுடைய இயல்பு. மனுஷருடைய வார்த்தைக்கு பயப்படுவது நம்மளுக்கு இயல்பு தான். அதை மேற்கொள்வதற்கு ஒரே ஒரு பலன் தான், ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று கிறிஸ்துவின் துணையை நாம் நாடுவோம் என்றால் அவர் நமக்கு பலனாயிருக்கிறார். கர்த்தர் நிச்சயம் நம் மீது வைத்த தரிசனத்தை கிறிஸ்துவுக்குள்ளாக அவர் நிறைவேற்றுவார். தரிசனத்தை நிறைவேற எழுந்திருப்போம், ராஜ்யத்தை கட்டுவோம், பரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்வோம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.